Welcome to Kalvinews dot com. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு போலீஸ் எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி டவுன்லோட் பண்ணலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். TNUSRB ரெண்டாயிரத்தி இருபது, அதாவது டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபதில் நடக்க போகுது. இந்த எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டை எப்படி நம்ம வெப்சைட்டில், அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நம்ம எளிமையான முறையில் டவுன்லோட் பண்ணலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கான அஃபிஷியல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் டைரெக்டாக ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கான எக்ஸாமுக்கான last thirteen years old previous question paper வந்து நம்மளோட வெப்சைட்டில் கீழே அப்டேட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அந்த லிங்க்கும் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கான ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணிக்கலாம். லாஸ்ட் இயர்ஸில் எப்படி கொஷின் பேப்பரில் எக்ஸாம்ஸ் இருந்தது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். நீங்கள் அந்த கொஷின் பேப்பரை உங்களோட எவாலுவேஷனுக்காக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். கூகுளில் TNUSRB அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். TNUSRB அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ண உடனே உங்களுக்கு அதில் ஃபஸ்ட்டில் TNUSRB online dot O R G அப்படின்ற ஒரு வெப்சைட் வரும். இதுதான் இந்த வெப்சைட், அந்த அஃபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட்டில் தான் நம்ம வந்து ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம், பண்ண முடியும். இதை கிளிக் பண்ணுங்கள். TNUSRB online dot O R G அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இதனோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகிடும். Tamil Nadu uniform service recruitment board, Tamil Nadu சீருடை பணியாளர் தேர்வு குழுமம். இதில் பாருங்கள், இப்போ ரீசெண்டாக ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் பிஃபோர் தான் இந்த லிங்க் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிருக்கு. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், login for written exam hall ticket அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Existing user click here to login அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். பட் ஆனால் இப்போ இந்த லிங்க் வந்து ஒர்க் ஆகாமல் இருக்குது உங்களுக்கு. ஓகே, ஜஸ்ட் ஒர்க் ஆகலை. இப்போ ஜஸ்ட் இப்போ தான் ஒரு ரீசெண்டாக தான் உங்களுக்கு அப்டேட் ஆகிருக்கு. ஒரு ஒன் ஹவர் பிஃபோர் தான் உங்களுக்கு இந்த ஹால் டிக்கெட்டுக்கான லிங்க் வந்து இங்கே ஆட் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து இது வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகலை. ஜஸ்ட் உங்களுக்கு நாளைக்கு மார்னிங் வந்து இது ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நீங்கள் நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கான அந்த உங்கள் ஐடியும் பா பாஸ்வேர்டும் கேட்கும். அதை நீங்கள் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கான ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த last thirteen years question paper நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொம்போது இந்த எக்ஸாம்லாம் நடந்த ஒரிஜினல் கொஷின் பேப்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். எக்ஸாமில் தேர்வில் வெற்றி பெற உங்களுக்கு வாழ்த்துக்கள். மேலும் இந்த ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுல வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் என்ட்ரி பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.